உதவி ஆணையர் ஓய்வு பெற்ற ரா. பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐடி ஊழியர் மகாதேவன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஆசிரியர் அருண் நேரு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஏதாச்சும் நம்ம பேசலாம் அப்படின்னா பிள்ளைங்களே தமிழ்லயே பேசிட்டாங்க. நம்ம அந்த 78வது சுதந்திர தினத்துல சொல்ல விரும்புற ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லைன்னு வியாபாரத்துக்காக வந்த ஆங்கிலேயர்கள்.
A warm welcome from KKM NGO கரம் கொடு மனிதா அறக்கட்டளை. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
உதவி ஆணையர் ஓய்வு பெற்ற ரா. பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஐடி ஊழியர் மகாதேவன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஆசிரியர் அருண் நேரு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பிள்ளைங்களை பார்க்குறோம். ஏதாச்சும் நம்ம பேசலாம் அப்படின்னா பிள்ளைங்களே தமிழ்லேயும் பேசிட்டாங்க, இங்கிலீஷ்லேயும் பேசிட்டாங்க, நான் சொல்ல நினச்சதை பேசிட்டாங்க, விட்டு போன பாயிண்ட்டு எல்லாமே பேசிட்டாங்க. நான் இப்போ வந்து நம்ம அந்த 78வது சுதந்திர தினத்தில் சொல்ல விரும்புகிற ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாம் சுதந்திரம் கிடைச்சது அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா, ஒரு 200 வருஷம் 250 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் இருந்தது. நம்மகிட்ட சுதந்திரம் இருந்தது. இந்தியா அப்பயே சுதந்திர நாடாக தான் இருந்தது. அப்போ நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லைன்னொன்னு வியாபாரத்துக்காக வந்த ஆங்கிலேயர்கள், போர்த்துகீசியர்கள், பிரெஞ்சு நாட்டிலேருந்து வந்தவங்க எல்லாரும் வணிகத்து மூலமாக நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க. அவங்க அடிமைப்படுத்தினதை பொறுக்க முடியாமல் தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஒரு ஊரில் ஒரு ஸ்கூல் இருக்கிற பட்சத்தில் அந்த ஊரில் உள்ள பிள்ளைங்க பூரா அந்த ஸ்கூலில் தான் நம்ம கட்டாயமாக படிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். காமராஜர், கல்வி தந்தை காமராஜர் ஜூலை 15 சொன்னாங்க, பிள்ளைங்க படிக்கணும், காட்டு வேலைக்கு போகக்கூடாது, வயல் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக மதிய உணவு கொண்டு வந்தாங்க. பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக வந்தாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ளது பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். முதல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும் இருந்தது. இப்போ அரசு உதவி பெறும் ஸ்கூலுக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.